எனக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு கைமாறு என்று வசூல் செய்வதில்லை நான் என் கலையை தவிர. ஆனால் இன்று எஞ்சிய வாழ்க்கையை என் மக்களுக்காக செலவிட நான் தயாராகிவிட்டேன். செலவிட மதுரையில் துவங்கிய Makkal Needhi Maiam 13 மாதங்களுக்குள் நிமிர்ந்து நன்னடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் மதுரை எனக்கு கொடுத்த உத்வேகம்தான். இன்னும் சளைக்காமல் நடந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பாராளுமன்ற தொகுதிக்கு அழகர், உங்கள் அழகர் இவரை நிறுத்தி இருக்கிறேன்.
விஜய் கூப்பிடு.
உங்கள் அழகர் ஆவதற்கு முன்பு அவர் எங்கள் அழகராக இருந்தவர். 30 வருடம் எங்கள் கூட மக்கள் பணியில் பயிற்சி பெற்றவர், வழக்கறிஞர்.
ப்ரோ ப்ரோ
இன்று உங்கள் பணிக்கு தன்னை அர்ப்பணிக்க தயாராகிவிட்டார். என்னை போல. எங்க கட்சியில என்ன வித்தியாசங்கிறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எங்களுடைய கட்சியில் எங்கள் பிரதிநிதிகள், வேட்பாளர்கள் உங்கள் திருப்திக்கு ஏற்ப நடக்கவில்லை என்று நீங்கள் எண்ணி அதை நீங்கள் குறை கூறினால் அதை விசாரிப்பதற்கு நாங்கள் வருவோம்.
ப்ரோ கொஞ்சம் பின்னாடி உட்காந்துங்க ப்ரோ.
நானே வருவேன் தேவைப்பட்டால். விசாரிப்பது நீங்கள் சொல்வது தவறாயின் பதிலுக்கு வாதாடுவோம். நீங்கள் சொல்வது சரியாக இருப்பின் இவருடைய ராஜினாமா கடிதம் உங்களுக்கு வந்தடையும். பத்திரிகையில போடுவோம். இந்த தைரியத்தோட தான் இவங்க வேலைக்கே வந்திருக்காங்க. பரவாயில்ல, நீங்க அப்படி போடுங்க, நாங்க உங்களுக்கு வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்ற தைரியம் யாருக்கு வரணும்னா, நாம திருட போறதுல நமக்கு என்ன பயம் அப்படின்னு மடியில கனம் இல்லாத ஆளுக்கு தான் அந்த தைரியம் வரும். அப்படித்தான் எங்கள் தோழர்கள் உருவாக்கப்பட போகிறார்கள்.
கொஞ்சம் பின்னாடி உட்காந்துங்க.
அப்படித்தான் உருவானார்கள், அப்படித்தான் இனியும் நடக்கும்.
ஆமாம்,
இன்று சொல்லுகிறேன், எங்கள் கட்சியில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் வியப்பாக இருக்கிறது அவங்களுக்கு.
கேமரா இருக்குமா தம்பி? லைவ்ல இருக்குமா? அதனால தான் பேசக்கூடாது, அமைதியாக இருக்கிறேன்.
எங்கள் நேர்காணலாகட்டும், நாங்கள் கட்சியை நடத்தும் விதமாகட்டும், எங்க இருந்து வருது காசு? நீங்க நம்ம மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்கோம், அதுக்கு நிகராக இவங்க அடிக்கிறாங்களே பூந்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. நான் சொல்றேன், எனக்கு காசை விட அதிகமான முதலீடு வருகிறது மக்களின் அன்பு.
ஒரே நிமிஷம்.
இதுதான் எங்கள் முதலீடு. நாங்க செலவு பண்ணது ரொம்ப கம்மி தான். ரொம்ப கஞ்சம்னு நினைக்காதீங்க, சிக்கனம். அதுக்கு பேர் சிக்கனம். ஏன்னா நாளைக்கு உங்க காசையும் இப்படித்தான் செலவு பண்ணுவான் தேவையானவற்றிற்கு. இப்பொழுது இவர்கள் திருடும் காசை சேமித்து வைத்தாலே 2 தமிழகத்தை சுபிட்சமாக நடத்தலாம். இதுதான் உண்மை. இன்று நாளை உங்களுடன் உரையாட போகும் உங்கள் பிரதிநிதி இப்பொழுதே அந்த உரையாடலை துவங்குவார். அழகர் அவர்கள் பேசுவார்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் நம்மவரின் சார்பாகவும் மக்கள் கட்சி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கடந்த 20 வருடங்களாக நற்பணி இயக்கத்தில் இருந்து இலவச சட்ட உதவி maiam, ஏழை எளியோருக்கு கல்வி கட்டணம் வழங்குதல் மற்றும் மதுரையில் 2 கண்மாயை தூர்வாரி Makkal Needhi Maiam கட்சி சார்பாக தூர்வாரியது. பக்கத்தில் உள்ள மாடக்குளம் கம்மாயை அதன் போகும் பாதையை சீரமைத்து மாடக்குளம் மக்களுக்காக நன்மை பயன்றது. அது மாடக்குளம் மக்கள் அனைவருக்கும் புரியும். அதுபோல் எங்கள் பணி என்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாங்கள் அரசியலுக்கு வருவோம் என்று கூறி நற்பணி 20 வருஷம் பண்ணவே இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் தெரியும் நினைக்கிறேன். நாங்கள் நற்பணி பண்றது எல்லாத்துக்கும் தெரியும். ரத்த தானம், உடல் தானம், கண் தானம், ஏழை எளியோருக்கு இல்லாதவர்களுக்கு கல்வி கட்டணம் வழங்குதல், இலவச சட்ட உதவி maiam இன்னும் வச்சு நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் ஏழை எளியோருக்கு இலவச சட்ட உதவி maiam Makkal Needhi Maiam கட்சி மதுரை மாவட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு வாக்களித்தால் எங்கள் நம்மவர் நேர்மையானவர் போல எங்கள் ஆட்சி நேர்மையாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு காட்சி சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். எங்களுக்கு மேடை பேச்சு முக்கியம் இல்ல. அழகர் வந்து அடுக்கு மொழியில பேசுறேன்னு வருத்தப்படாதீங்க. அடுக்கடுக்கா நல்லதை செய்ய உங்களுக்காக அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். இப்ப சொன்னார 30 வருஷமா நற்பணி செஞ்சு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படி செஞ்சிட்டு இருந்தவங்க தான். இவங்க கிட்ட அதிகாரம் கிடைத்ததென்றால் அதே எதிர்பார்ப்பின்றி செயல்பட வைக்க நான் உறுதிமொழி அளிக்கிறேன்.
ப்ரோ லைவ்ல இருக்கு, லைவ்ல இருக்கு ப்ரோ.
அப்படி அவங்க செய்யலைன்னா அடுத்த ஆளை ஏற்பாடு பண்ணுவோம், நாம தான் சேர்ந்து ஏற்பாடு பண்ணுவோம். அதை செய்வார் என்ற நம்பிக்கையில் தான் நேர்காணலின் போதே இதையெல்லாம் சொல்லி இவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மதுரைக்கார இளைஞர், படித்த இளைஞர், இப்படி ஒருவர் உங்களுக்கு கிடைத்ததை நீங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு ஒரு புரட்சியின் விழிப்பில் தமிழகம் நின்று கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாமல் அந்த புரட்சியில் நீங்கள் எல்லாம் பங்கெடுக்க வேண்டும். அப்பொழுது தமிழகத்தின் வாழ்வில் இது ஒளிவிளக்காக திகழும். நீங்கள் மனது வைத்தால் நாளை நமதே.
போ போ போ, நான் போடா, ஃப்ரண்ட்ல போடா. வழி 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 வழி.
வழி வழி. டேய்
வணக்கம். மதுரை நகருக்கும் மேலவாசி வீதிக்கும் வணக்கம். அதாவது எவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கையை எனக்கு நீங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறீர்கள் என்று பாருங்கள். 4 வயசு பையனா இருக்கும் போது என்னை எப்படி அன்போடு வரவேற்றீர்களோ அதே மாதிரி 63 வயசா இருக்கும் போது கூப்பிடுறீங்க. நான் அந்த வயசுல இருந்து இந்த மதுரை மக்களின் அன்பை அனுபவித்துக் கொண்டிருப்பவன். அதற்கு கைமாறாக சினிமால நடிச்சா போதாதுங்க. அது என் மனசுல தோணிய விஷயம்
ஃப்ரண்ட்ல போனா
என்னன்னா, சினிமாவில் நடிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அது அதோட கழிஞ்சு போச்சு, அது கட்டு அதோட. ஆனா இந்த அன்புக்கு பிரதிபலனா நான் ஒண்ணுமே செய்யல. இனி என்னுடைய எஞ்சிய வாழ்க்கை உங்களுக்காக தான். அதை முடிவு பண்ணிட்டு தான் இந்த களத்துல இறங்கி இருக்கேன் நான். எப்படிப்பட்ட தமிழகம் எப்படி மாறிவிட்டது என்பதை நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
sir going on sir, live going on.
இப்பொழுது என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பெரியவங்க இருக்காங்க பார்த்துக்குவாங்கன்னு விட்டுட்டு ஒதுங்கி இருந்தது தப்பா போச்சு.
Ah, yes sir, driver's mistake.
இப்ப இருக்கிறவங்க யாருமே பெரியவங்க இல்லைங்கிறது புரிஞ்சு போச்சு. நாம தான் பெரியவங்க. இங்கே சகோதரர் அழகர் அவர்கள் வழக்கறிஞர், பல காலமாக இப்படியெல்லாம் வாயன்ல ஏற்றி உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், மக்கள் உங்களுக்கு கை தட்டுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம 30 வருஷமா கிட்டத்தட்ட இந்த மக்களின் அர்ப்பணி செய்து பழகியவர். இந்த மாதிரி கூடி நீங்க இந்த 30 வருஷத்துல இவருக்கு கை தட்டினதில்லை, அவர் அதை எதிர்பார்க்கவும் போகிறதில்லை. உங்களுக்காக பணி செய்ய நான் பணித்தேன் என்ற ஒரே காரணத்துக்காக குதிச்சிட்டார் அவரும்.
Angle சரியில்லை.
ஏன்னா அப்படி குதிச்சே பழக்கப்பட்டவங்க இவங்களை நான் 30 வருஷமா அப்படி பழகி இருக்கேன். இப்ப மதுரையை நகரமாக வளர விடாமல் வெறும் ஒரு கிராம பகுதி மாதிரியே சாயல்ல வச்சிருக்காங்க. அது மாறியே ஆகணும். தமிழகத்தின் எல்லா நகரங்களுக்கும் இணையாக மதுரை மாறுவதற்கான எல்லா தகுதியும் இருக்கிறது.
எலெக்ஷன் நேரத்துல வந்து எய்ம்ஸ்க்கு அடிக்கல் நாட்டிட்டு போயிட்டா நீங்க உங்களை நீங்க ஏமாத்துறவங்கன்னு நினைக்க மாட்டாங்க, நினைக்க கூடாது. அது இப்ப பண்ற சால்ஜாப்பு உங்களுக்கு கண் துடைப்பு.
அண்ணா அண்ணா
தொடர்ச்சியாக திட்டங்கள் இங்கே நடத்தப்பட வேண்டும்.
டிரைவர் அந்த ரெண்டு சின்ன பேக் கேளுங்களேன், சின்ன பேக்.
குடி தண்ணீர் இல்லாம பண்ணிட்டாங்க இவ்வளவு பெரிய நகரம்.
ஆமா, குட்டி பேக், ஸ்பாட் பேக்.
இதையெல்லாம் மாற்ற உங்களால் முடியும். நீங்கள் எங்கள் கைக்கு பலம் சேர்த்தால் எங்களால் முடியும்.
தப்பான ஆங்கிள் சார் இப்படி வரணும். ஆ
எங்கள் வேற யாரும் அவர்கள் தேர்தல் பிரகடனத்தில் சொல்ல பயப்படுவது ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் கொண்டு சேர்ப்பது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் 5 வருஷத்திற்குள் அதை செய்வதாக நாங்கள் உறுதி கொண்டிருக்கிறோம்.
மச்சி கொஞ்சம் பேக். மச்சி பார்த்து, சாரி மச்சி.
இதே மதுரையில மக்களுக்கு நல்ல தண்ணி வேணும்னு போராடின ஒரு கம்யூனிஸ்ட் அம்மையாரை கொன்ற ஊர் இது. ஆனா என்ன கொடுமை தெரியுங்களா? எங்க கூட இருக்க வேண்டிய தோழர்கள் இப்ப அவங்க வெட்டி கொண்டவங்க கூட கூட்டு வச்சிருக்காங்க. இதுதான் இன்றைய அரசியலின் அவலம். இந்த மக்களை நேரில் சந்திக்கவும் அவர்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் தைரியம் உள்ள ஒரே தலைமை கட்சி Makkal Needhi Maiam. அதான் நான் நேற்று பேசும்போது சொன்னேன், முந்தியெல்லாம் எம்ஜிஆர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனா நெருப்பு பறக்க, இப்ப என்னங்க செருப்பு பறக்குதுன்னு. அதற்கு காரணம் மக்கள் அல்ல, இவங்க செஞ்ச அட்டூழியம். இந்த அட்டூழியத்தெல்லாம் பண்ணிட்டு இன்னமும் நீங்க கூழ கும்பிடு போட்டு நிக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறது மாதிரி மடத்தனம் கிடையவே கிடையாது. கூழ கும்பிடு போடுறது அவங்களுடைய வேலை.
மச்சி பேக் வச்சிட்டேன்.
குனிஞ்சு கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு தன்னை விட பலசாலியை பார்த்தா குனிஞ்சு உடனே கும்பிட்டு போடுறது அவங்களுடைய வேலை, மக்களுடைய வேலையாக அது இருக்கக்கூடாது. நான் உங்கள் தலைவன் என்று சொல்லிக் கொள்ள மாட்டேன், நீங்கள் தான் தலைவர்கள், அதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு ஊழியம் செய்ய ஒரு சிறு படை,
வண்டியை ஃப்ரண்ட்ல போக சொல்லுண்ணா.
வண்டி ஃப்ரண்ட்டில் போனால்
234 பேர் கொண்ட படையை உருவாக்க வேண்டும். அது நல்ல நேர்மையான படையாக இருந்ததென்றால் மதுரை, தமிழகம் எல்லாம்
கொஞ்சம் வழி விடுங்க
இந்த வண்டி கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வர.
ஒளி விளக்காக மாறும்.
சார். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இங்க என் மக்கள் ஓட்டு போடணும்னு நினைச்சா கூட அதுக்கு இடைஞ்சலா இவங்க தேர்தல் வச்சிருக்கிற தேதி 18. இந்த அளவை நான் இறக்குவாங்கன்னா அந்த அளவு வாக்கு இறக்குவாங்க.
நான் கொஞ்சம்
1970ல 50,000 மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு இங்க வந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த வருஷத்துல கார்லயும் பஸ்லயும் வர்றவங்க 10-15 லட்சத்துக்கு குறையாம வருவாங்க. இவங்க யாரும் ஓட்டு போட போவாங்களா திருப்பி? இது தெரிஞ்சேதான் வச்சிருக்காங்க. அதுவே தப்பு. மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கும் ஓட்டு வாக்களிப்பவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கும் ஒரு அநீதி. அது மட்டும் இல்லைங்க, புனிதவல்லி என்று லென்த் அதுவும் இருக்கிறது. இதையும் தாண்டித்தான் இந்த அழகரை ஜெயிக்க வைக்கணும்.
அழகர்ண்ணா.
வழக்கமா நீங்க பார்த்திருப்பீங்க,
அசி கொஞ்சம் கொஞ்சம் கால.
தலைவர் வந்து பேசுவாரு, பக்கத்துல கூட பொம்மை மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரைனிங் புக் கொடுத்து சர்க்கஸ் குதிரை மாதிரி குரங்கு மாதிரி நான் வரும்போதெல்லாம் குனிஞ்சு கும்பிட்டு போட்டோம்னு அப்படியே பழகி இருப்பாங்க. எங்க கூட்டம் அப்படி இல்லைங்க, மரியாதை ரொம்ப உண்டு என் பேர்ல. ஆனாலும் சொல்ல வேண்டியதை என்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், மற்ற கட்சிகளை பார்த்து நம்மளும் அந்த மாதிரி இருந்துட்டா எப்படி, கரை வேட்டி கட்டிக்கிட்டு
கொஞ்சம் முன்னாடி போனால் நல்லாயிருக்கும்.
அழகர்ண்ணா அழகர்ண்ணா
நிறைய பணம் சம்பாரிச்சுக்கிட்டு அப்படின்னு எங்க ஆட்கள் யாராவது நினைச்சா கண்டிப்பா நான் நீக்கிடுவேன். அவங்க செலவு பண்றாங்களே அந்த அளவுக்கு பணம் எனக்கு கொடுங்கன்னு யாராவது கேட்டாலே அவங்க மேல கரும்புள்ளி விழுந்துரும்.
அழகர்ண்ணா அழகர்ண்ணா அழகர்ண்ணா
மறந்துடாதீங்க. இவருக்கு கீழே காசெல்லாம் எதிர்பார்க்காம 30 வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு இந்த 15 நாள் வேலை செய்ய முடியாதா?
அழகர்ண்ணா.
வேலை செய்யுங்க. இப்ப பாருங்க, மற்ற கட்சிகள் செய்யாத விஷயம், அழகர் உங்களுடைய பிரதிநிதி, பாராளுமன்ற பிரதிநிதி இங்கே பேசுறார்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் நம்மவரின் சார்பாகவும் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மவர் ஆரம்பித்த Makkal Needhi Maiam கட்சியின் சார்பாக என்னை வேட்பாளராக தலைவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். நான் இங்கே வெற்றி பெற்றால் தண்ணீர் பிரச்சனை அதிகமாக உள்ளது. மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களையும் ஊரணிகளையும் முழுமையாக தூர்வாரி மக்களின் தண்ணீர் பிரச்சனையை முழுமையாக தீர்ப்பேன். மேலும் வைகை ஆற்றில் கலக்கிக் கொண்டிருக்கும் கழிவு நீரை முழுமையாக அகற்றுவேன். போக்குவரத்து நெரிசல் மதுரைக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே ரயில் நிலையத்தை கூடலூர் ரயில் நிலையத்திலிருந்து முக்கியமான ட்ரெயினை அங்கிருந்து இயக்குமாறு உறுதி கூறுகிறேன். மற்றும் மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக ஆக்குவதற்கு முழு முயற்சி எடுப்பேன். ஆகவே நாங்கள் மிகவும் நேர்மையானவர்கள். தாய்க்குலங்களே, ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா மிகவும் ரொம்ப கவனமாக மாப்பிள்ளை பார்ப்பீங்க. அதை விட முக்கியமானது ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது. அந்த கட்சியோட தலைவர் எப்படின்னு பார்க்கணும். என் தலைவர் நேர்மையானவர், நான் தைரியமா சொல்லுவேன். அதே மாதிரி வேட்பாளர் என்னன்னு பாருங்க. வேட்பாளர் என்ன தகுதி படுத்திருக்காரு, அவர் என்ன குற்ற வழக்கு அவர் மேல இருக்கு, அவர் என்னென்ன சம்பாதிச்சிருக்காரு முடிவு பண்ணுங்க. அப்படி முடிவு பண்ணினாக்கா கட்டாயம் ஈஸியா நீங்க தேர்ந்தெடுத்துருவீங்க. ஆகவே நம்மவரின் Makkal Needhi Maiam கட்சியின் சார்பாக ஸ்டார் லைட் சின்னத்தில் எனக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப அவர் சொன்னாரு, பரவலாக ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க.
அழகர்னா
என்னன்னா, இது வந்து பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தல் தான். இவங்க புது பசங்க தெரியாம தமிழகத்துக்கு நலன் பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு. ஐயா, நாட்டு நலன் தான் முக்கியம், பிரதமர் யாருங்கிறது முக்கியம் இல்லை. பிரதமர் யார் வந்தாலும் தமிழகத்திற்காக குரல் கொடுக்கும் ஒரு கூட்டம் அங்கே இருக்க வேண்டும். அதை தயார் பண்ணி கொண்டிருக்கிறேன் நான். ஏன் நீங்க நிக்கலன்னு கேக்குறாங்க. இதான் நிக்கிறேன். இங்க மக்கள் மத்தியில வந்து நிக்கிற தைரியமே இல்லாத அரசியல்வாதிகள் என்ன பார்த்து கேக்குறாங்க, நீங்க ஏன் நிக்கலன்னு. நான் சொல்றேன் ஏன் நிக்கலன்னு. என்னுடைய இலக்கு வேற, நான் எதை நோக்கி போயிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அங்க கொண்டு என்னை சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை, தமிழரின் கடமை. அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளி விளக்கு தெரியும். நான் இப்ப சொல்றேன், குழம்பிடாதீங்க. இது பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான். அதனால இந்த விஷயம்லாம் வேணான்னு. எங்க ரயில் நிலையம் வேணும், மக்கள் நல்லா இருக்கணும், குடி தண்ணீர் வேணும். இதுதான் முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை அது. நாளைக்கு ரெண்டு பேருக்கு இழுபறி வரும்போது எதிர்கட்சியில இன்னார் வேண்டாம்னு சொன்னவங்க தங்களுடைய குதிரைகளை எல்லாம் கொண்டு போய் வியாபாரம் பண்ண போறாங்க. குதிரை விற்கிறது என்னங்கிறது நமக்கு புராண காலத்துல இருந்து தெரியும். மதுரைக்கு குதிரை வியாபாரம் என்னங்கிறது தெரியும். அந்த குதிரை வியாபாரம் Makkal Needhi Maiam செய்யாது. ஆணித்தரமாக நின்று தமிழகத்திற்கான உரிமையை கேட்டு வாங்கும், போராடி வாங்கும், வாதாடி வாங்கும். அதற்காகத்தான் இவர்களை டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறீங்க. இவங்க டெல்லி போகட்டும், நான் இங்க வரேன்.
எல்லாரும் சொல்றாங்க இது தலைமை ஆசை வந்துருச்சுன்னு. தலைமை வந்து ஆசை இல்லை, கடமை. அந்த மாதிரி ஆள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்களுக்கும் பழக்கம் விட்டு போச்சு. அதை கத்துக் கொடுக்க நான் வந்திருக்கேன். என்னை கை தூக்கி விட்டாகணும், இல்லைன்னா இன்னும் மறுபடியும் 30 வருஷம் பின்தங்கி நிற்க வேண்டியிருக்கும். அதை செஞ்சு காட்டுங்க. இதுல சகோதரர் அழகர் டார்ச் லைட், இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அழகர் அங்க ஆத்துல இறங்கட்டும், இவரு. நன்றி நன்றி. நீங்க முடிவெடுத்தா நாளை நமது.
இந்த பகுதிக்கு வருகிறது எங்களுடைய மதுரைக்கு சிறப்பு சேர்த்த எங்களுடைய கர்ணன் உடல் தான கர்ணன் உன்னத தலைவர் நம்மவர் பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்களுக்கு வருக வருக என அவரை இருகரம் கூப்பி நாளை நமது வெற்றி நமது, நாளை நமது, நாளை மறுநாளும் நமது, நாளை மறுநாளும் நமது, நாளை நமது வெற்றி நமது, மறுநாளும் நமதே நமதே என்று சொல்லி வரவேற்பதற்கு அனைத்து நல்ல உள்ளங்களையும் எங்களுடைய மதுரை மாவட்டத்தினுடைய Makkal Needhi Maiam கட்சியின் சார்பாக அனைவரையும் நாங்கள் இருகரம் கூப்பி வணங்குகிறோம், வணங்குகிறோம்.
ஓ, நல்ல சாட்லாம் போயின்னு இங்கே யாராவது விட்டாங்க. நான் போடா நான் போடா.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை எங்களுடைய அன்பு அண்ணன் வழக்கறிஞர் எம் அழகர் அவர்களுக்கு தானிய சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்து எங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று சொல்லி அனைவரையும் இருகரம் கூப்பி அழைக்கிறோம்.
வண்டி வண்டி கொஞ்சம் அனுப்பு, வண்டி வண்டி.